Hello friends, welcome to Priya's Kitchen. இன்றைக்கி ஹோம்மேட் ginger garlic paste எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு ரெண்டுமே வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், மாய்ஸ்சர் கண்டென்ட் இல்லாமல். இதுக்கு வந்து 250 கிராம்ஸ் அளவு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 350 கிராம்ஸ் அளவு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் 2 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணுறேன். இதுதான் நம்மளுக்கு ப்ரிசர்வேட்டிவாக ஆக்ட் பண்ணும். கூட வந்து 1 டீஸ்பூன் அளவு சால்ட் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு வந்து உங்களுக்கு ப்ரிசர்வேட்டிவாக ஆக்ட் பண்ணும். நம்ம இங்கே வந்து தண்ணியோ எதுவுமே சேர்த்த போகிறதில்ல. இது அரைக்கிறதுக்கு வந்து 1/3 cup of coconut oil வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடலெண்ணெய் இருந்தால் கடலெண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், எனி குக்கிங் ஆயில். இதை இந்த ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சி எடுத்த விழுதை வந்து நம்ம கிளாஸ் கண்டெய்னர் இல்லை ஏதாவது ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சா 1 மந்த் அளவுக்கு கெடாமல் இருக்கும் உங்களுக்கு. Fresh homemade ginger garlic paste ready. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.